ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர சங்கரா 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 மகா பெரியவா மகராஜ் கி ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, புலர்காலை பொழுது புதிய விடியல். எங்கு நோக்கினும் கோயில்களின் மணிச்சத்தங்கள், மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசுகின்றது. இல்லங்கள் தோறும் தூபதீப ஆராதனை, இறை நாமத்தினுடைய ஒளிச்சத்தம். இவற்றிற்கு மத்தியில் எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்களோடு நல்ல செய்திக்காக சங்கராவில் காலை பொழுதில் காஞ்சி மகானில் சந்திப்பதில் எவ்வளவு மகிழ்ச்சி எங்களுக்கு. இன்று நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் கைகூடி இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாற மலர மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளில் விண்ணப்பத்தை சேவித்து நிகழ்வுக்குள் செல்கின்றோம். பெரியவா வியந்து சொன்ன எளிமையின் பிறப்பிடம். எப்படி? பெரியவா வியந்து சொன்ன எளிமையின் பிறப்பிடம். எளிமை என்றால் பெரியவா, இனிமை என்றால் பெரியவா, சாது என்றால் பெரியவா, சத்தான கருத்துக்களை சொல்வது பெரியவா, பிறர் துன்பத்தை போக்கக்கூடிய பெரும் கருணை பெரியவா, அறுபத்தி ஒன்பது எழுபதாவது பீடாதிபதிகளை தந்தவர் பெரியவா என்று பெரியவருடைய பெருமைகளை புகழை அடுக்கிக் கொண்டே போகின்றோம் நாம். ஆனால் பெரியவர் புகழ்ந்த ஒரு பெரியவரை பற்றி, பெரியவர் பாராட்டிய ஒரு பெருமனிதரை பற்றி, பெரியவர் மனமெல்லாம் மகிழ்ந்து சொன்ன ஒரு மாமனிதரை பற்றி இன்றைக்கு சிந்திக்கப் போகின்றோம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பார்கள். அப்படி ஊருக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அக்னி தலமாக, மலையே சிவலிங்கமாக காட்சி தரக்கூடிய, விண்ணையும் மண்ணையும் இணைக்கக்கூடிய ஒரு பரணி தீபத்தின் மூலம், ஒரு கார்த்திகை பெருதீபத்தின் மூலம் ஓர் ஆயிரம் மனிதர்களுக்கு ஞான வெளிச்சத்தை தரக்கூடிய அந்த திருவண்ணாமலைக்கு புனிதத்திற்கு புனிதம் சேர்த்த திருச்சுழியிலிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலையில் மையம் கொண்டு இந்த மண்ணை காத்த ரமண மகரிஷியினுடைய பெருமையை பெரியவா ஒரு நாள் சத்சங்கமாக சொன்னபோது எல்லார் கண்களிலும் நீர் வடிந்தது. காரணம், பெரியவருடைய அணுக்கத் தொண்டர்கள் அன்பர்கள் எல்லாரும் எப்போதும் பெரியவருடைய எளிமை குறித்து பேசுவார். ஆனால் பெரியவர் ரமண மகரிஷியின் எளிமை குறித்து சொல்கின்றார்.
ஒரு நாள் திருவண்ணாமலையில் ரமணர் ஆசிரமத்திற்கு சாப்பிட வருவதாக ஒத்துக்கொண்டார். மதிய வேளை நெருங்கியது. சரியாக ஒரு மணி இருக்கும். ஆசிரம வாசலில் ஒருவருக்கொருவர் முண்டி அடித்து கொண்டு உணவு அருந்துவதற்காக முன்னுக்கு பின் முரணாகவும் வரிசையிலும் சில பேர் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பெயர் பண்டாரம் என்று சொல்லுவோம். ஆசிரமத்தை நெறியோடு முறையோடு தர்மத்தோடு வழிநடத்தக்கூடிய செயலர் கொஞ்சம் முன்கோபம் படைத்தவர். வாசல் பகுதியில் வந்து பார்க்கின்றார். இன்றைக்கு ரமண மகரிஷி ஆசிரமத்திற்கு எழுந்தருளி அடியார்களோடு திருவமுது சாப்பிடப் போகின்றார் என்கின்ற செய்தி கேள்விப்பட்டு வகை வகையாக உணவும் வழிமீது வெடிவைத்து ரமணருக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஏமாற்றம். மணி ரெண்டாச்சு, மூணாச்சு, நாலாச்சு, வரல. ஆசிரமத்து வழிகளெல்லாம் வழிமீது வைத்து ரமணரை தேடிக்கொண்டே போனார்கள். ஒரு மரத்தடி நிழலில் யாரும் அல்லாத தனிமையில் அமைதியாய் ஒரு மௌனத்தை மட்டுமே மூல மந்திரமாய் உச்சரித்து கண்மூடி தியானித்திருந்தவர் முன்பு அத்தனை பெருமக்களும் விழுந்து வணங்கி, ஐயா, ஆசிரமத்துக்கு உணவருந்த வரவில்லையே என்று கேட்டபோது, நீங்கள்தான் பண்டாரத்திற்கெல்லாம் இப்பொழுது வேலையில்லை, பண்டாரங்களெல்லாம் அப்போது வா என்று ஆசிரமத்தின் செயலர் சொன்னாரே, நானும் அவர்களைப் போல ஒரு பண்டாரம்தான். அந்த பண்டாரத்திற்கு உரிய நேரத்தில் எப்பொழுது உரிய உணவை தலைவாழை இலை போட்டு தருகின்றீர்களோ அப்பொழுதுதான் இந்த பண்டாரமும் வருவேன் என்று ரமணர் சொன்னதை செவிமடுத்து பல செவிகளில் புகுத்திய பெரியவாவினுடைய எளிமையை நினைக்கின்ற மாத்திரத்திலேயே உடம்பில் மயிர்கூச்சல் வருகிறது. ஒருமுறை மேலை நாட்டு மனிதர் பெரியவரை சந்திக்க வருகின்றார். பெரியவர் ஒரு மரத்தடி நிழலில் காலை இப்படி மடித்தவாறு படுத்து கொண்டு நின்று கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். முட்டி வலியால் பாதிக்கப்பட்ட அந்த அயல் நாட்டு மனிதர் அவருக்கு அருகிலே இருந்த ஒரு நாற்காலியை எடுத்து போட்டு அமர்ந்து ரமணரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். ரமண மகரிஷியின் பின்புறத்தில் இருந்த ஒரு சீடர் என்றார், பாம்பு போல படம் எடுத்து. பக்கத்தில் இருந்த ரமணர் சிரித்து கொண்டே என்ன என்று கேட்டார். இல்லை சுவாமி, உங்களை விட உயரமான சேர்ல போட்டு அவர் உட்கார்ந்திருக்கார், அதான் மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ரமணர் சிரித்து கொண்டே மேலே பார்த்தாராம். ரமணருக்கு மேலே தலைக்கு மேலே மரத்தின் கிளை, அந்த கிளையில் குரங்கு உட்கார்ந்து கொண்டிருந்ததாம். நீ என்னை விட அவர் உயர்வாக இருப்பதால் அவர் உயர்ந்தவர் என்கின்றார். ஆனால் அவரை விட, என்னை விட, உன்னை விட, அந்த மரத்தை விட குரங்கு உயரத்தில் உட்கார்ந்திருக்கிறது, குரங்கு தானே உயர்ந்தது என்ற போது வெக்கத்தால் சீடன் தலை குனிந்தான். இருக்கும் இடத்தை வைத்து மனிதர்களை எடை போடுவதில்லை. அவருடைய செயலை, நடத்தையை, சொல்லை என்பதை பக்குவமாகச் சொன்ன ரமணரின் துன்பமில்லாத செயலும் தூய அன்பும் எளிமையும் பார்த்து வியந்து சொன்னாராம், ரமணரைப் போல எளிமையாக மனித சமுதாயம் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஒரு மகானை பற்றி இன்னொரு மகான் சொல்வதை கேட்கின்ற போது அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி மனிதராக பிறருக்கு தெரியலாம், சிலருக்கு மகானாக தெரியலாம், சிலருக்கு மனித புனிதராக தெரியலாம், ஆனால் எனக்கு இறைவனாகவே தெரிகின்றார். அந்த ஞான சூரியனின் திருவடி தொழுகின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய ஜெயசங்கர்.